கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மயில் வாகனம் ரேவதி மருந்து சாப்பிட்டான்னு சொல்லி கார்த்திக்கு ஃபோன் பண்ணி தகவலை சொல்கிறாங்க. இதை கேட்ட கார்த்தியும் பாட்டியும் பதறி போயிடுறாங்க. இதோ நான் இப்போவே வரேங்கிறாங்க. சரி சகல நீங்கள் வாங்க, ஆனால் அத்தை ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்காங்க, அவங்க இருந்தாங்கன்னா பிரச்சனை ஆகிடும், நான் எப்படியாவது அவங்கள வெளியில் அனுப்பிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் ரேவதியை பார்க்க வாங்க, ரேவதி கண்ணு முழிச்சிட்டான்னு சொல்கிறாங்க மயில் வாகனம். இது கேட்ட கார்த்திகும் சாமிக்கிட்ட எல்லாம் வேண்டிட்டு திரும்ப வந்து ரேவதியை பார்க்கறக்காக ஓடி வராங்க. கார்த்தி வந்ததை பார்த்த மயில் வாகனம் ராஜராஜனும் மாப்பிள்ளை கொஞ்சம் இருங்க, நீங்கள் இப்போ வந்து தெரிஞ்சால் நிச்சயமாக சந்திரா ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி சாமுண்டீஸ்வரியிட்ட சொல்லி கொடுத்துருவா, அதுக்கப்புறம் நீங்கள் ரேவதியை பார்க்க முடியாமையே போயிடும், பார்க்காம தடுத்து நிறுத்திடுவாளுக, அதனால் இவங்க ரெண்டு பேர்ட்டையும் தந்திரமாக நான் வெளியே அனுப்பிச்சிட்றேன், அதுக்கப்புறமா நீங்கள் ரேவதியை வந்து பாருங்கன்னு சொல்கிறாங்க. கார்த்தியும் சரின்ட்டு ஒரு ஓரமாக நின்றுட்டுருக்காங்க. அப்போ மயில் வாகனம் ரோஹிணிக்கிட்டையும் சுவாதிக்கிட்டையும் கூப்பிட்டு, ரோஹிணி உங்கள் அம்மாவை ஏதாவது சொல்லிக்கலே, நீ கேண்டீனுக்கு கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் லேட் பண்ணு. இந்த பக்கம் சுவாதியை கூப்பிட்டு, சுவாதி உங்கள் சித்தியை டாக்டர் கூப்பிட்றாங்கன்னு சொல்லி அங்கே இங்கே அலைய விடு, அதுக்கப்புறமா கார்த்தி பேசிட்டு போனதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் வந்தால் போதும், அது வரைக்கும் அவங்க ரெண்டு பேர்த்தையும் சமாளிக்க வேண்டியது உங்கள் ரெண்டு பேர்த்தோட பொறுப்புன்னு சொல்கிறாங்க மயில் வாகனம். இதை கேட்ட ரோஹிணியும் சுவாதியும் சரி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சுவாதி சந்திராவை கூப்பிட்டு, சித்தி உங்களை டாக்டர் பார்க்கணுன்னு சொன்னாங்க, என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல, வாங்க சித்தி போகலாங்கிறாங்க. என்ன எதுக்கடி பார்க்கணுன்னு சொன்னாங்க, எதுவாக இருந்தாலும் உங்கள் அம்மா கிட்ட தானே சொல்லுவாங்க, என்கிட்ட என்ன பேசுகிறாங்கங்கிறாங்க. தெரியல சித்தி உங்களை தான் கூப்பிட்ருக்காங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க, அம்மா எனக்கு டீ சாப்பிடணும் போல் இருக்குமா, கேண்டீனுக்கு போகலாமா, தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, நிற்கவே முடியலைங்கிறாங்க ரோஹிணி. இது கேட்ட சாமுண்டீஸ்வரி, ஓ அப்படியா, சரி வாமா போய் டீ சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ரோஹிணியை கூட்டிகிட்டு போகிறாங்க சாமுண்டீஸ்வரி. இப்படி ஆளுக்கு ஒரு பக்கம் போனதுக்கு அப்புறமா மயில் வாகனம் ராஜராஜனும் போய், சகல வாங்க வாங்க, அவங்க ரெண்டு பேரும் எங்கேயும் வெளியில் போயிட்டாங்க, நீங்கள் ரேவதியை பார்த்து ஆறுதலாக பேசுங்க, ரேவதி கண்ணு முழிச்சிட்டா அப்படின்னு சொல்லி கார்த்தியை கூட்டிகிட்டு போய் ரேவதி ரூமை காட்டுறாங்க. ரேவதி அவங்க கண் முழிச்சிருக்காங்க. அப்போ தான் கார்த்தி போய் ரேவதியை பார்த்ததும் அப்படியே ரேவதி கண் கலங்கி இருக்காங்க. ஏன் ரேவதி ஏன் இப்படி அவசரப்பட்டு முடிவெடுத்த, எதுவாக இருந்தாலும் பொறுமையாக இருக்கலாம்ல, அதான் நான் சொல்லியிருக்கேனே, உங்கள் அம்மா கிட்ட எல்லா உண்மையும் நிரூபிச்சு நான் கண்டிப்பாக நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு, அதுக்குள்ளே நீ ஏன் இப்படியெல்லாம் அவசரப்பட்ட அப்படின்னு கார்த்தி கேட்குறாங்க. இல்லை இதுக்கப்புறமும் எங்கள் அம்மாவெல்லாம் சமாதானம் பண்ணுவாங்க, சமாதானம் ஆகுவாங்க, நம்ம ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைப்பாங்கிற எண்ணமெல்லாம் எனக்கு இல்லாமல் போச்சுங்கிறாங்க ரேவதி. ஏன் ரேவதி இப்படி அவசரப்பட்டு முடிவெடுக்கிற, எப்படியும் அத்தை நமக்காக ஒரு நாள் நியாயத்தை தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க, அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழத்தான் போகிறோம், நீ இப்படி ஏன் அவசரப்பட்டு முடிவெடுத்த, அப்படிமேலாம் இந்த மாதிரி நீ முடிவெடுக்க மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுன்னு கேட்குறாங்க கார்த்தி. ரேவதி கொஞ்சம் யோசிக்கிறாங்க, அழுகுறாங்க. அழுகிறத பார்த்த கார்த்தி சொல்கிறாங்க, இதை பார் ரேவதி, நீ அழுகக்கூடாது, நான் தான் சொல்கிறனால என் மேலே நம்பிக்கை வை அப்படின்னு சொல்லி கார்த்தி கேட்டதுக்கப்புறம் நான் சத்தியமாக உங்களை நம்புகிறேன், நான் நீங்கள் என் மேலே இவ்வளோ பாசம் இருக்கிறது தெரிஞ்சிருந்தா நான் ஏன் இப்படி ஒரு காரியத்தை பண்ண போகிறேன், ஆனால் நீங்களும் எங்கள் அம்மா சொல்லட்டும்னு எதிர்பார்க்குறீங்களே, அதுதான் என்னால் தாங்கிக்கவே முடியல, எங்கள் அம்மா சொன்னால் என்ன சொல்லேன்னு, நான் உங்கள் கூட வர தயாராக இருக்கேன், இப்போ கூட வர தயாராக இருக்கேங்கிறாங்க ரேவதி. நான் சொல்கிறத நீ கேளு, அத்தை சம்மதத்தோடு தான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கணும், அதுக்கு முன்னாடி நம்மளாக ஒரு முடிவு எடுக்கக்கூடாதுங்கிறாங்க கார்த்தி. இது கேட்ட ரேவதி முகத்தை திருப்புறாங்க. இதை பார், நான் சொன்னது உனக்கு சரியாக தெரியுதோ இல்லை தப்பாக தெரியுதோ தெரியாது, ஆனால் அத்தையோட சம்மதத்தோடு தான் நம்ம சேர்ந்து வாழ போகிறோம். இப்படி பயந்து ஓடி ஒளிஞ்சு வாழணுங்கிற அவசியம் கிடையாது ரேவதிங்கிறாங்க. இது கேட்டு ரேவதியும் கண்கலங்கி நிற்கிறாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கிளம்புற நேரம் பார்த்து கரெக்டாக கதவை திறந்துக்கிட்டு சந்திரா வர்றாங்க. சந்திரா வந்ததுமே கார்த்தியை பார்க்குறாங்க. ஏண்டா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் காசை வெட்டி போட்டு உறவை முறிச்சதுக்கு அப்புறமும் திரும்பவும் என் அக்கா பொண்ணு ரேவதி வந்து பார்க்க வந்திருப்பேன். உனக்கு எவ்வளவு தைரியம், என்ன நினச்சிட்டு இருக்க? நீ திரும்ப இங்கே வரக்கூடாதுன்னு தானே நாங்கள் உங்களோட உறவையே கட் பண்ணிட்டோம், நீ எதுக்குடா இங்கே பண்ணுற அப்படின்னு சொல்லி சந்திரா கேட்குறாங்க. என் பொண்டாட்டியை பார்க்க நான் வந்தேன், இதில் உங்களுக்கு என்ன வலிக்குதுங்கிறாங்க. இதை பார், இனிமேல் உனக்கு புருஷன் பொண்டாட்டிங்கிற உறவு இல்லைன்னு சொல்லி தண்டா நாங்கள் முடித்தோம், திரும்பவும் நீங்கள் வந்து நின்னா என்ன அர்த்தம்? என்ன மாமா நீங்களாக தான் அனுப்பி வச்சிங்களா அப்படின்னு சொல்லி ராஜராஜனை போய் கேட்குறாங்க சந்திரா. ஏ சந்திரா, ஒழுங்கு மரியாதையும் உன் வேலை என்னமோ அதை மட்டும் நீ பாரு. ஏன் நீயும் தான் தெரியா தெரியாமல் உன் புருஷனை போய் பார்க்க போகிற? இது என் மாப்பிள்ளை என் மக, இவங்க ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கையிலையும் பிரிவுங்கிறது எதுவும் கிடையாது. அது நீங்களா உங்கள் சமாதானத்துக்காக கோயிலில் போய் காசை வெட்டி போட்டது, அதுக்காகவெல்லாம் நாங்கள் சரின்னு சொல்லி தலையசிக்க முடியாது. அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, அவங்களை தடுக்க யாராலும் முடியாது. திரும்பவும் அவங்க ரெண்டு பேரும் மனசு வச்சா சேர்ந்து வாழ்வாங்க. இது உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்கிறாங்க. இந்த விஷயம் அக்காவுக்கு தெரிஞ்சால் என்ன நடக்கும் தெரியுமாங்கிறாங்க சந்திரா. என்ன நடந்தாலும் சரி, அதுக்கு எல்லாத்துக்கும் துணிஞ்சு தான் நான் வந்திருக்கேங்கிறாங்க கார்த்தி. ஓஹோ, இது எல்லாத்துக்கும் காரணம் இதோ இங்கே நிற்கிறாரே இந்த மயிலும் இங்கே நிற்கிறாரே மாமா, இவங்க ரெண்டு பேரும் கொடுத்த சப்போர்ட்டில் தான் நீங்கள் இந்த தைரியமாக தெனாவட்டாக பேசிகிட்டு இருக்கியா? இரு அக்கா வரட்டும் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாமுண்டீஸ்வரியை கூப்பிட்றாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து பார்த்ததும் என்ன நடக்குதுங்க, நான் தான் உன்னை உறவு வேண்டான்னு சொல்லி வெட்டி விட்டுட்டு வந்தமே, திரும்ப வந்து என் பொண்ணை எதுக்கு பார்க்க வந்தீங்கிறாங்க. என்னத்தை இது கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறீங்க? அவன் நான் தாலி கட்டின பொண்டாட்டி, நீங்கள் தான் கல்யாணம் பண்ண சொல்லி சொன்னீங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எங்களுக்குள்ளே இருந்த உண்மையான நட்பு பாசம் அன்பாக மாறிச்சு. இப்போ நான் ரேவதி இல்லாமல் நான் இருக்க முடியாது, நான் இல்லாமல் ரேவதி இருக்க முடியாது. இப்போவே வேணாலும் நான் ரேவதியை கூட்டிகிட்டு போக தயாராக இருக்கேங்கிறாங்க. டேய் ஒழுங்கு மரியாதை இப்போ போக போறியா இல்லையா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி விரட்டுறாங்க.
கார்த்தி ரேவதியை
ரேவதியை திரும்பி பார்க்குறாங்க. ரேவதி வெட்டுட்டு எழுந்திரிச்சு வந்து நான் கார்த்தி கூட போக போகிறேங்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏ என்ன நினச்சிட்டு இருக்க? பஞ்சாயத்தில் வச்சு உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் பொட்டு உறவு கல்யாண பந்தமே இல்லைன்னு முறிச்சாச்சு, இதுக்கப்புறமா நீ எதுக்கு அவங்க கூட போகிறேங்கிறாங்க. இதை பாருமா, உன்னை விட எனக்கு கார்த்தி தான் முக்கியம்னு சொல்லிட்டு ரேவதி கார்த்தி கூட கிளம்புறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்குதுன்னு நாளை சொல்ல பார்க்கலாம்.